Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்காக புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ரெங்கநாயகி பைரவி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க ஆட்டோவில். கூட அஞ்சலியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்னா, அஞ்சலிக்கு எங்கே போகிறாங்கன்னே தெரியாமல் கூட போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போனோடனே பைரவி இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல போயிட்டு அஞ்சலி சாக்காயிட்டாங்க, ஐயோ இங்கே வந்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பேக்கை ஆட்டோலேயே வந்து மறந்து வச்சுட்டு வராங்க. அவங்க ரெங்கநாயகி உடனே என்ன கேட்குறாங்கன்னா, பேக் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோ பக்கம் தான் போயிருக்கும், நான் போயிட்டு எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அங்கேருந்து தப்பிச்சு அவங்க கண்ணுக்கெல்லாம் தென்படாமல் இவங்க கிளம்பி வர மாதிரி காமிச்சிருக்காங்க. இவங்களும் ஆட்டோவில் இருந்த பேக் எடுத்துகிட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா கரெக்டாக வராங்க, வயசாளினி. அவங்க வந்துட்டு இவங்கள பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பொண்ணு பாசத்தில் ரெண்டு பேரும் வந்து சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் கரெக்டாக ரெங்கநாயகியும் வந்து வராங்க. வந்தோடனே பார்த்துட்டு, நீ வந்து எங்கள் வீட்டுக்கு நீ வந்தல்ல, நீ வந்து உங்கள் பொண்ணு தான் என்னோடய புருஷனை கார் ஆக்சிடெண்ட்டில் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வந்ததானே, உங்கள் பொண்ணு எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ இதில் என்னென்னா, அஞ்சலி தான் அவங்க பொண்ணுங்கிறது இவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சால் இன்னும் விபரீதமாக மாறும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிருக்கு, மறக்காம பாருங்கள். Thank you.